ராவுத்தர் கொடுத்த யோசனை, விஜயகாந்த் செய்த போதனை, பார்த்திபன் வென்று சாதனை. தமிழ் திரையுலகில் வித்தியாசமான படங்களை இயக்கி வெற்றி கண்ட நடிகர் பார்த்திபன். 1984ஆம் ஆண்டு முதன் முதலில் தாவணி கனவுகள் என்ற படத்துக்கு பாக்கியராஜின் உதவியாளராக இருந்தபோது அப்படத்தில் ஒரு சிறிய வேடத்தில் நடித்தார். பின்னர் தனியாக படம் இயக்க புதியபாதை படத்தின் கதையை தயார் செய்து பலரிடமும் கதையை கூறி வந்தார். ஆனாலும் அவர் இயக்குநராக யாரும் வாய்ப்பு கொடுக்கவில்லை. வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்புகள் பாதியில் நின்று போகும். ஆனாலும் இயக்குனர் ஆகியே வேண்டும் என்ற முயற்சியில் இருந்த பார்த்திபன் தயாரிப்பாளர்கள் பலரிடம் கதையை கூறியுள்ளார். இந்த கதையை கேட்டு பிடித்து போன sundaram என்ற தயாரிப்பாளர் விஜயகாந்திடம் சொல்லச் சொல்லி பார்த்திபனை அனுப்பியுள்ளார். இந்த கதையை கேட்ட விஜயகாந்துக்கு மிகவும் பிடித்து போனது. இதில் நானே நடிக்கிறேன் என்று விஜயகாந்த் கூறியுள்ளார். மேலும் வில்லனிசம் இருக்கிறது, கடைசியில் திருந்துவது போலவும் உள்ளது, அதனால் இந்த படம் எனக்கு ஒத்து வரும் என்று விஜயகாந்த் கூறியுள்ளார். விஜயகாந்த் ஆர்வத்தை அறிந்த அவருடைய நெருங்கிய நண்பர் ராவுத்தர், இந்த படத்தில் நீ நடிப்பதை விடவும் இந்த கதையை சொன்ன பார்த்திபனே நாயகனாக நடித்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல, சற்று யோசித்த விஜயகாந்த் இந்த படத்தின் தயாரிப்பாளர் சுந்தரத்தை தொடர்பு கொண்டு பார்த்திபனையே இந்த படத்தில் நாயகனாக போடுங்கள், படம் நன்றாக வரும் என்று கூறி பரிந்துரை செய்துள்ளார். அதன் பிறகு வெளியான புதியபாதை திரைப்படம் பார்த்திபனுக்கு பெரிய அடையாளமாக மாறியது. 1989ஆம் ஆண்டு வெளியான புதியபாதை படத்தின் மூலம் இயக்குனர் மற்றும் ஹீரோவாக பார்த்திபன் அறிமுகமானார். நடிகை சீதா நாயகியாக நடித்த இந்த படத்தில் Manorama, Nassar, S. S. Chandran, V. K. Ramasamy உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். ஒரு ரவுடியை திருத்தும் மனைவியின் வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்ததோடு மாநில அரசின் விருதையும் பெற்றது. இந்த படம் பார்த்திபனுக்கு பெரிய பாராட்டுகளை பெற்று தந்தது. இந்த படத்தின் மூலம் பார்த்திபனும் தமிழ் திரையுலகில் ஒரு ரவுண்டு வலம் வந்தார்.